அப்போ நிறைய பெண்கள் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், என்னுடைய கணவன் அவருடைய டார்கெட் முழுக்க முழுக்க பணம் சம்பாதிப்பதாகத்தான் இருக்கிறது. பிஸ்னஸ், ஜாப், பணம், பேங்க், இதில் தான் அவர் எப்போதுமே பிஸியாக இருப்பார். வீட்டில் மூன்று குழந்தைகள் இருக்கிறார்கள், நான்கு குழந்தைகள் இருக்கிறார்கள், இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். இவர்களை பற்றி ஒரு நாள் கூட என்னோடு டிஸ்கஸ் பண்ணுவதும் இல்லை, அவர்களுடைய கல்வி விஷயத்தில் கவனம் செலுத்துவதும் இல்லை, அவர்களை பற்றி அக்கறை காட்டுவதும் இல்லை, அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதில்லை, அவர்களுடைய நோட் புக்கை எடுத்து பார்ப்பதில்லை, அவர்கள் ஹெஃபுல் பண்ணுகிறார்களா இல்லையா என்று செக் பண்ணுவதில்லை, மதரசாவுக்கு மக்தபுக்கு போகிறார்களா என்று பார்ப்பதில்லை என்று நிறைய பெண்கள் புலம்புகிறார்கள். நிறைய ஆண்கள் அப்படி இருக்கிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, நிறைய ஆண்களுடைய மனநிலை என்னவென்று கேட்டால், காசு கொடுத்தா சரி, உழைக்க வேண்டும், காசு கொடுக்க வேண்டும், காசு கொடுத்து விட்டால் என்னுடைய டியூட்டி முடிந்து விட்டது என்று. இல்லை, உண்மையிலே பிள்ளைகள் உங்களுடைய தோள்களில் தரப்பட்ட அமானிதங்கள். அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய ஒழுக்கம், அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய ஹெல்த், ஆரோக்கியம், அவர்களுடைய எல்லா விஷயங்களிலும் தந்தை நூறு வீதம் கவனம் செலுத்த வேண்டும். இது பெண்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, அல்லாஹு தஆலா நம்மீது சுமத்தி இருக்கிற அமானிதம் இது. உண்மையிலே மனைவியோடு இந்த விஷயத்தில் கணவன் ஒத்துழைப்பு வழங்கி போனாலேயே நம்முடைய பிள்ளைகளை நாம் எங்கோ கொண்டு போகலாம். ஆனால் நாம் அதில் கவனம் செ- ஸ்கூலுக்கு காலையில் அனுப்புறது என்று சொன்னால் மனைவி தான் கிடந்து ஃபுல்லாக கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது. இவர் அவரை பாட்டுக்கு தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு, அல்லது சும்மா எழுந்திருந்தால் கூட பேப்பரை பார்த்துட்டு இருப்பார், அல்லது நியூஸ் பார்த்துட்டு இருப்பார், அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம் என்கிற அந்த மனநிலை இன்று நிறைய பேரண்ட்ஸ்கிட்ட இல்லாமல் போய்விட்டது. அப்போ ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு இந்த விஷயங்களில் ஹெல்ப் பண்ண வேண்டும், பிள்ளைகளுடைய விஷயத்தில் கணவன் அக்கறை காட்ட வேண்டும், பிள்ளைகளோடு உட்கார வேண்டும், பிள்ளைகளோடு விளையாட வேண்டும், டிஸ்கஷன் செய்ய வேண்டும் என்று மனைவி விரும்புகிறாள். இதை கணவன் நிறைவேற்றுவது குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு பெண் என்பவள் மனைவியாக நம்மிடம் வருகிற போது அவள் எல்லாவற்றையும் இழந்து விட்டுத்தான் வருகிறாள். இந்த யதார்த்தத்தை திரும்ப திரும்ப நமக்குள் நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். அவள் வீக்கானவளாக இருக்கலாம், அவளிடத்தில் பெரிய கல்வி இல்லாமல் இருக்கலாம், பொருளாதாரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் இழந்து நம்மை நம்பி வருகிறவள் தான் அந்த பெண். அவளுடைய தாய் பதினெட்டு வருடங்கள் கூட இருந்து வளர்த்த தாயை, கூட இருந்த தந்தையை, உடன்பிறப்புகளை எல்லோரையும் விட்டு விட்டு நம்மோடு வருகிறாள். இப்போ இவளுக்குரிய முழு ஆதரவும் நாம் தான், கணவன் தான். ஆனால் இன்றைக்கு நிறைய மனைவிமார் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுகிறார்கள் என்றால், என்னுடைய கணவன் என்னில் எந்த அக்கறையும் இல்லை, நான் சுகயீனம் அடைந்தால் ஒரு ஆறுதல் கூட சொல்ல மாட்டார். சில சில வீடுகளுக்கு நான் போயிருக்கிறேன். கணவனை மனைவியையும் வைத்து கவுன்சிலிங் செய்யும் போது அந்த மனைவி வாய் விட்டு அழுவார். நான் சில நேரங்களில் நடு நிசியிலே நெஞ்சு வலியினால் கஷ்டப்பட்டிருக்கிறேன், அல்லது வேறொரு நோயினால் கஷ்டப்பட்டிருக்கிறேன். என்னுடைய கணவன் என்ன என்று கூட பார்க்காமல் புரண்டு மறுபக்கம் படுக்கிறார். இது என்ன என்று சொல்வது? இதை உண்மையிலே அடுத்தவர்கள் நோய்வாய்ப்படும் போது உதவி செய்ய வேண்டும் என்று களத்திலிருந்து காசு சேர்க்கிறோம், அம்புலன்ஸ் அன்பளிப்பு செய்கிறோம், அங்கே நாம் வந்து எல்லா ஏற்பாடுகளும் செய்கிறோம், இரத்தம் கொடுக்கிறோம். ஆனால் நம்முடைய மனைவி நோய்வாய்ப்பட்டிருக்கிறாள் என்றால் அவளுக்கு ஒரு தைலம் தேய்த்து விடுவதற்கு, ஒரு பாம் தேய்த்து விடுவதற்கு, அவளுக்கு ஒரு டேப்லெட் எடுத்து கொடுப்பதற்கு, அவளுக்கு ஒரு ஒரு உனக்கு உஷ்ணமாக காய்ச்சலாக இருக்கிறதா என்று நெற்றியில் கையை வைத்து பார்ப்பதற்கு கூட முடியாத ஒரு மனநிலையோடு கணவன்மார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையில் இது கேவலத்திலும் கேவலம். இப்படி நாம் இருந்து கொண்டு ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தை எதிர்பார்ப்பது என்பது சாத்தியமே இல்லை. அப்போ ஒரு பெண் என்ன எதிர்பார்க்கிறாள் என்றால், அவளுக்கு ஒரு வருத்தம் வருகிற போது, ஒரு நோய் ஏற்படுகிற போது கணவன் விசாரிக்க வேண்டும், ஆறுதல் சொல்ல வேண்டும், அவளை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்ல வேண்டும், டாக்டரிடம் காண்பிக்க வேண்டும், மருந்து சாப்பிட்டாயா என்று கேட்க வேண்டும். இதெல்லாம் ஒரு பெண் விரும்பக்கூடிய விஷயங்களா? இது ஹராமா? இந்த பெண் இப்படி விரும்புவது பிழையா? தவறானதா? இல்லையே. நம்மை நம்பித்தானே நம்முடைய வீட்டுக்கு அவள் வந்திருக்கிறாள். இப்போ அவளை கேட்பதால் என்ன குறைந்து விடும் நமக்கு? இந்த கோணத்தில் நாம் யோசித்து அவளுடைய அந்த தேவையை நிறைவேற்றுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போல சில கணவன்மார் இருக்கிறார்கள், மனைவிக்கு முன்னாலேயே தன்னுடைய தாய், தன்னுடைய சகோதரிகள், தன்னுடைய உறவினர்களில் பாசத்தை பொழிவார்கள், கொட்டுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அது பிரச்சனை இல்லை, அது நம்முடைய கடமை. அதே நேரத்தில் மனைவிக்கும் அந்த பாசத்தை பொழிய வேண்டும் என்று மனைவி எதிர்பார்ப்பாள். அதையும் நம்ம கொடுக்க வேண்டும். பெற்றோரை நம்ம எப்படி அன்போடு பார்க்கிறோமோ, உடன்பிறப்புகளை பார்க்கிறோமோ, அடுத்த சகோதரர்களை உறவினர்களை பார்க்கிறோமோ, அதுபோல நம்முடைய மனைவியையும் நாம் பார்க்க வேண்டும் என்று மனைவிமார் விரும்புகிறார்கள். இதை கணவன்மார் செய்வது அவர்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்பதை அவன் தெரிய வேண்டும். அப்படி இல்லாமல் ஒரு கணவன் மனைவியாக இருப்பதில் அர்த்தமே இல்லை. என்னுடைய நிறைய கணவன்மார் இருக்கிறார்கள், அவர்கள் விஐபிஸ். மனைவியை பற்றி அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
இப்போ மனைவி அவளுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, அவள் எப்போது கோபமாக இருக்கிறாள் எப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறாள், இது ஒரு கணவனுக்கு தெரிய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொல்கிறார்கள், ஆயிஷாவை நீ எப்போது என்னோடு பாசமாக இருக்கிறாய், எப்போது என் மீது கோபத்தோடு இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் என்று சொன்னார்கள். இதில் நிறைய ஃபிக்ஹுல் உஸ்ரா இருக்கிறது. இந்த இந்த சம்பவத்தில் இவ்வாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னதிலே நிறைய ஃபிக்ஹுல் உஸ்ரா இருக்கிறது, குடும்பவியல். இதில் நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்தில் அவள் இவ்வாறு பேசுவதை விரும்புவாள் என்பதை புரிந்திருக்கிறார்கள். இது மனம் விட்டு பேசுறது. இப்போ மனம் விட்டு பேசுகிறார்கள். இரண்டாவதாக மனைவியை நுணுக்கமாக அவதானிக்கிறார்கள் என்பது மனைவிக்கு தெரிய வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு நுணுக்கமாக அவளை அறிகிறார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அப்போ சொல்கிறார்கள், நீ கோபமாக இருக்கும்போது ஏதாவது சத்தியம் பண்ண வேண்டிய தேவை வந்தால் வரப்பி இப்ராஹிம் என்று சொல்லுவாய், இப்ராஹிமுடைய ரப்பின் மீது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று சொல்லுவாய். நீ என்னோடு பாசமாக இருந்தால் ரப்பி முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று சொல்லுவாய் என்று அந்த விஷயத்தை விளங்கப்படுத்துகிறாங்க. அப்போ இது ஒரு பெண் பொதுவாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். இதை நம்ம நடைமுறைப்படுத்த வேண்டும். அதே போல் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, ஒரு பெண்ணை பொறுத்தவரையில், ஒரு மனைவியை பொறுத்தவரையில், கணவன் அந்த மனைவி நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வரும்போது அப்ரிஷியேட் பண்ண வேண்டும், நல்லா சமைத்து கொண்டு வரும்போது பாராட்ட வேண்டும், ஒரு நல்ல காரியத்தை செய்யும் போது அதை வாழ்த்த வேண்டும் என்று விரும்புவாள். இது நார்மலாக எல்லா பெண்களும் விரும்பக்கூடிய, ஆனால் நார்மலாக இந்த ஆணும் செய்யாதது. வேறு பெண்கள் ஏதாவது செய்தால் பாராட்டுவோம், அல்லது நம்மளோட மனைவிட்ட போய் சொல்லுவோம், அவருடைய ஒய்ஃப் மாஷா அல்லாஹ் எப்படி சமைக்கிறாள், அவருடைய ஒய்ஃப் மாஷா அல்லாஹ் எப்படி ட்ரெஸ் பண்ணுகிறாள், அந்த பெண் மாஷா அல்லாஹ் எப்படி அந்த ஹேண்ட் ஹேண்ட் கிராஃப்ட்ஸுகள், அதாவது கைப்பணிகள் செய்கிறாள், அந்த பொருட்களை செய்கிறாள் என்று வந்து மனைவிட்ட பாராட்டுவோம். ஆனால் மனைவியை பாராட்ட மாட்டோம். இது குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற விஷயமாக இருந்து கொண்டிருப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனைவியை பாராட்ட வேண்டிய நேரங்களில் பாராட்ட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் தெரியுமா? ஒரு மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி, கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்படுவதற்காக வேண்டி மனைவி இடத்தில் பொய் சொன்னால் அவன் பொய்யனாக கருதப்பட மாட்டான்.
மனைவிட்ட போய் சொன்னா, உண்மையிலே சில நேரம் சமையல் நமக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், பண்ணிட்டு வந்திருக்கிற ட்ரெஸ் பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனால் மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி மாஷா அல்லாஹ் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாய், நல்லா இப்படி இருக்கிறாய் என்று சொல்லுவது என்பது மார்க்கத்திலே இந்த அளவுக்கு நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்களே, கணவன்மார்களே, குறிப்பாக நீங்கள் மனைவிக்கு மனைவியினுடைய உளவியல் ரீதியான எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை தெரிந்து அந்த உளவியல் எதிர்பார்ப்புகளை சரியாக நாம் நிறைவேற்றினால் மனைவி நம்மோடு மிக பாசத்தோடும் பிரியத்தோடும் இருப்பாள். நாம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை அல்லாஹுடைய உதவியால் சிம்பிளாக அவளிடத்திலே நாம் சாதிக்க முடியும். எனவே இந்த பகுதியில் ஹுகூகு ஜௌஜியா என்பதிலே ஒரு கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ற இந்த பகுதியை இந்த வகுப்பிலே நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே மனைவி கணவனுக்கு என்ன செய்தால் கணவனை வெல்லலாம், கணவனுடைய அன்பையும் பாசத்தையும் பெறலாம் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவைகளை எல்லாம் பேசினோமோ, இவைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தோமோ அவற்றை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க தௌஃபீக் செய்ய வேண்டும். நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற நெருக்கடிகளை அல்லாஹு தாலா அகற்றி வைக்க வேண்டும். கணவன் மனைவி எல்லோருக்கும் இருவருக்கும் இடையில் அல்லாஹு தாலா நெருக்கத்தையும் பாசத்தையும் நல்ல பிணைப்பையும் ஏற்படுத்தி நம்முடைய குடும்பங்களை மகிழ்ச்சியான குடும்பமாக ஆக்க வேண்டும் என்று அவனிடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.